Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் தக்காளி கடையல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காயாக ஒரு 5 கத்திரிக்காய் வரைக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து கடையல் பண்ண போகிறோம். இந்த கடையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை அந்த மாதிரி ஐட்டத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சாதத்துக்கு பண்ணுற மாதிரி நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அப்படியே கட் பண்ணி வைக்காமல் நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு கருக்காமல் நல்ல ஒரு நிறத்தோடு இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் தக்காளி கடையில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 2 கைப்பிடி 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். கூடவே ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடலாம். நாலே நாலு கருவேப்பிலையும் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த கத்திரிக்காய் கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு நல்ல வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மேலே நான் வந்து வதக்கி விட்டாச்சு. நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்க போகிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாகவே நான் வந்து கட் பண்ணியிருக்கேன் தக்காளியை. இது கூட நான் வந்து சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதையும் இதோட நான் வந்து போட்டுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கையாலேயே நம்ம கிள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வதக்கிறதுக்கு நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி கிள்ளிட்டு அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். புளியும் நல்லா வெந்து வரணும் நமக்கு. இந்த தக்காளியோட புளியும் நல்லா வெந்துடுச்சுன்னா நமக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம்.
இப்போ மஞ்சள் பொடி உப்பு ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நான் வந்து மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து கத்திரிக்காயை தனியாக வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே மசாலா போட்டுட்டு நம்ம இதை வதக்கும் போது தான் நமக்கு கத்திரிக்காயில் நல்லா காரம் உப்பு எல்லாம் இறங்கி வரும். அதனால் ஃபஸ்ட்டே நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் எல்லாத்தையும் தனியை வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காயும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். கத்திரிக்காய் நமக்கு நல்லா வதங்கி வரணும். அதனால நான் வந்து மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கத்திரிக்காயும் நல்லா நமக்கு வந்து குக்காகி நல்லா வெந்து வரணும். இந்த தக்காளியில் உள்ள நமக்கு அந்த ஈரப்பதத்திலேயே நமக்கு வந்து இது நல்லா வதங்கி வந்துடும். இந்த எண்ணெயிலையும் நமக்கு தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி பதத்துலேயும் நமக்கு நல்லா நமக்கு இது வெந்து வரணும். அப்படியே நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே வச்சுட்டேன். ஒரு 2-3 நிமிஷம் நமக்கு வந்து அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு நல்ல கத்திரிக்காய் வந்து வெந்து வரும். இப்போ நான் வந்து 5 நிமிஷமாக நான் வந்து மூடி போட்டு வேக வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நைஸாக வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சிக்க தான் போகிறோங்கனால முக்கால் பதம் நமக்கு நல்லா வெந்து வந்தாலே போதும். இப்போ நமக்கு நல்ல ட்ரையாகவும் ஆயிடுச்சு. அந்த தக்காளியில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் நமக்கு வந்து கத்திரிக்காயில் வந்து எடுத்துக்கிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். நம்ம அப்படியே வச்சோன்னா ஆறத்துக்கு டைம் எடுக்குங்கிறதுனால நான் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடுறேன். இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இது வந்து இந்த கடையில் தொட்டு தான் நம்ம பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து காய் பண்ணாமல் ஒரு தொகையில் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி துவரம் பருப்பில் தொகையல் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம வந்து வறுத்து வச்சிடலாம். இது ஆறுறதுக்குள்ளே அதுவும் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து துவரம் பருப்பு துவையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 4 மிளகா வெத்தல் வரைக்கும் நான் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகா வெத்தல் வந்து நல்லா நமக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து 4 மிளகா வெத்தல் நல்லா வறுத்துட்டு நான் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு அடுத்ததாக 2 கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். வாஷ்னா பண்ணாமல் நான் அப்படியே நான் வந்து எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துருவோம். இதை வறுத்துட்டு இருக்கும் போதே நமக்கு வந்து நல்ல ஒரு வாசனை வரும். வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. லைட்டாக நமக்கு கலரும் மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சின்ன சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். நான் வந்து நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் சின்ன சைஸாக கொஞ்சமாக தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது கூட நாலே நாலு கருவேப்பிலையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வறுத்துருவோம்.
நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் நல்லா ஆற விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வறுத்த பருப்பையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சாச்சு. இது நல்லா நமக்கு ஆறி வரட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வதக்கி வச்சு எல்லாத்தையும் நான் வந்து ஒரே பெரிய ஜாராக இருக்கிறனால நான் வந்து ஒரே இதாக நான் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கரகரப்பாக நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நான் வந்து அரைச்சிட்டேன். கரகரப்பாக தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். நம்மளுடைய வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம போட்டிருந்த புளி எல்லாமே நல்லா அரைப்பட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் 1 2 இந்த தக்காளியும் சரி வெங்காயமும் சரி பாதி பாதியாக இருக்கிற மாதிரி கத்திரிக்காய் வந்து நல்லா அரைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து இதை அரைச்சிக்கோங்க. நம்ம ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா வழுவழுன்னு ஆகிடும். அதனால நான் கொஞ்சம் கரகரப்பாக நான் இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு.
வெடிக்கட்டு கடுகு.
இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துருவோம். நமக்கு பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ நமக்கு நிறம் மாறி வந்துட்டுருக்கு. 2 பச்சை மிளகாயை நான் வந்து கீறி வச்சிருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் நமக்கு. இப்போ பச்சை மிளகாயும் போட்டு நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சதையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் விட்டுடுறேன். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி விடக்கூடாது. நமக்கு இந்த கடையில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வேணும், கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கேஸ் ஆன் பண்ணலை. ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டி எதுவும் இல்லாமல் நம்ம நல்லா நம்ம இதை வந்து கரைச்சிட்டு நம்ம கரண்டியை வச்சே நல்லா நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டி எதுவுமே இல்லாமல் வந்திருக்கு. இப்போ நான் வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். நமக்கு சீக்கிரமாக கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ நமக்கு லைட்டாக கொதி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் மேலால் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து நமக்கு வந்து எண்ணெய் கசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடணும்.
நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து உப்பு கம்மியாக இருந்தனால உப்பும் சேர்த்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கடைசியாக நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நமக்கு இன்னும் நல்லா திக்காகவே நமக்கு ஆகும். அதனால் நம்ம வந்து எப்போ சாப்பிட்றோமோ அப்போ லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஆறட்டும். இப்போ நான் வந்து துவரம்பருப்பு தொகையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அதுக்கு வந்து தேங்காய் ஒரு 5-6 துண்டு தேங்காய் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம லெவலில் ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்ததை எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். அப்போ தான் நமக்கு தேங்காய் வந்து நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா பூ பூவாக நான் இந்த அளவுக்கு நான் நல்லா திருப்பிட்டேன். நல்லா அரைப்பட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம வந்து ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ வறுத்தது எல்லாத்தையும் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். எப்போ தொகையில் எப்படி அரைப்போமோ தண்ணி விடாமல் கெட்டியாக அந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொகையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டதுக்கு அப்புறமா தேங்காயை நல்லா திருப்பினதுக்கு அப்புறமா நான் வந்து பருப்பெல்லாம் போட்டுட்டு அதையும் நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு தண்ணி விட்டு நான் வந்து இந்த அளவுக்கு கெட்டியான ஒரு பதத்துக்கு தொகையலுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நமக்கு சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்கனால இந்த அளவுக்கு கெட்டி பதமாக நம்ம வந்து அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இந்த கத்திரிக்காய் தக்காளி கடையலுக்கு இந்த தொகையல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இதுவும் நம்ம வந்து கத்திரிக்காவும் காய் போட்டு பண்ணியிருக்கோம். தொட்டுக்கவும் நம்ம காய் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெவி ஆகிடுங்கனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். பக்கத்துலேயே நம்ம வந்து அப்பளமும் பொரிச்சிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் தக்காளி கடையல். நான் சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு நம்மளுடைய கடையலை நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நம்மளுடைய பருப்பு தொகையல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.